பணம் பெருக, செல்வம் பெருக, தங்கம் பெருக, வெள்ளி பெருக இந்த ஒரு சூட்சமத்தை பௌர்ணமி நாள்ல செஞ்சு பாருங்க. இன்றைய தினம் கார்த்திகை மாதத்து பௌர்ணமி. ஒருவேளை இந்த பௌர்ணமியில உங்களால செய்ய முடியலன்னா அப்படின்னா கூட அடுத்த பௌர்ணமியில நீங்க தாராளமா அந்த பரிகாரத்தை செய்யலாம். வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு எளிமையான செய்யக்கூடிய ஒரு தாந்திரிக பரிகாரம். இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் உங்கள் பிரச்சனைகள் தீர பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த whatsapp எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஒரு சிறிய கிண்ணத்தை எடுத்துக்கோங்க. அந்த கிண்ணத்துல முதல்ல ஒரு கைப்பிடி பச்சரிசி போடுங்க. அதன் பின் ஒரு ஏலக்காய், 3 கிராம்பு, 3 1 ரூபாய் நாணயங்களை போடுங்க. அதன் மீது மறுபடியும் பச்சரிசியை போட்டு நிரப்பிடுங்க. இப்ப இந்த பாத்திரத்தை கொண்டு போய் மகாலட்சுமி தாயாருடைய திருவுருவ படத்துக்கு முன்னாடி வச்சிருங்க. மறு பௌர்ணமி வரும்போது அதை எடுத்து கொண்டுட்டு போய் ஒரு மூட்டையா கட்டி ஓடும் நீர்ல போட்டுருங்க. இப்படி நீங்க தொடர்ந்து 9 பௌர்ணமிகள் செஞ்சீங்க அப்படின்னா எப்பேற்பட்ட வறுமையும் நிச்சயமா நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது.